ஜோதிட நண்பர்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கம். இப்போ நம்ம வந்து லக்னத்துக்கு இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் பாவத்தை பற்றி ஆராய்வோம். அந்த இரண்டாம் பாவம் என்பது பேச்சாற்றலை குறிக்கும். மற்ற காரகத்துவம் இருக்குது, வருமானம் இருக்குது, க கல்வி இருக்குது. அதில் பெரியம்மா பெரியம்மையை குறிக்கும், குடும்பத்தாரை குறிக்கும். பட் நம்ம வந்து இப்போ பேச்சு பற்றி பார்க்கலாம். ஒருவருடைய பேச்சு எப்படி இருந்தால் அது மூலமாக வருமானம் எப்படி வருதுன்ட்டு இந்த ரெண்டாம் பாவத்தை வச்சு பார்க்கலாம். இந்த ரெண்டாம் அதிபதி லக் லக்னத்துக்கு இரண்டாம் அதிபதி எக்காரணம் கொண்டும் கெடக்கூடாது. கெட்டுவிட்டால் வந்து உங்களுடைய பேச்சால் உங்களுக்கு வந்து இது தொந்தரவுகள் வரும். அதனால வந்து ரெண்டாம் அதிபதி ஒருவருடைய ஜாதகத்தில் நல்லா இருந்தால் எப்படி இருக்கும் எப்படி இருக்கும்ன்ட்டு பார்க்கலாம். ரெண்டாம் அதிபதி வந்து எட்டு பன்னெண்டு அதிபதிகளோடு சேராமல் சனியோட சனி ராகு கேதுவோடு சேராமல் இருந்தால், அதே போல் செவ்வாய் செவ்வாய் என்பது வந்து செவ்வாயோட சேர்ந்த வந்து கொஞ்சம் வீண் பேச்சு இருக்கும், கோபமாக கோபமாக பேசுறது இந்த மாதிரி இருக்கும். அதனால் வந்து சுபகிரகங்களை சேர்ந்து அதே போல் லக்னத்துக்கு ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியாதிபதியோடு சேர்ந்திருந்தால் மிகவும் சிறப்பு. இந்த இரண்டாம் அதிபதியும் பேச்சுக்கு காரக கிரகமாகிய புத பகவானும் இந்த ஒருவருடைய ஜாதகத்தில் நன்றாக அமைந்து விட்டால் அவர் வந்து சிறந்த பேச்சாளராக இருப்பார். அதே போல் வந்து அந்த பேச்சாற்றல் மூலம் வருமானம் வருமா வராதா, அவர் எப்படி வந்து எதை தொழிலாக செய்யலான்ட்டு பார்க்கலாம். அதே போல் வந்து இந்த ரெண்டு ரெண்டாம் அதிபதி பத்தாம் அதிபதியின் தொடர்பு தொடர்பிலோ அல்லது பத்தாம் அதிபதி இரண்டாம் இடத்தின் தொடர்பிலோ இருக்கும் பட்சத்தில், அதே போல் வந்து ரெண்டாம் அதிபதி பத்தாம் அதிபதியின் சாரத்திலோ பத்தாம் அதிபதி இரண்டாம் அதிபதியின் சாரத்திலோ இருக்குமேயானால், அதே போல் பார்வையும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்ட பார்த்து கொண்டாலும் இந்த பேச்சாற்றல் மூலம் அவருக்கு வருமானம் என்பது நிரந்தரமாக வந்து கொண்டே இருக்கும். அவருடைய தொழிலை வந்து இந்த பேச்சு பேச்ச பேச்சால் தான் அவருக்கு வருமானம், அவருடைய தொழில் அதை தான் இருக்கும். எப்படின்னா இப்போ வந்து ரெண்டாம் ரெண்டாம் அதிபதி என்பது பேச்சாற்றலை குறிக்கும். அதே போல் வந்து பத்தாம் அதிபதி தொழில். அந்த தொழிலை நான் வந்து இப்போ வந்து ஒரு அரசியல்வாதி வந்து பேசுகிறார், மேடையில் பேசுகிறாரு, அதுக்கு அவருக்கு வந்து வந்து ஒரு அரசியலை பற்றி ஏதாவது சொல்லணும் எடுத்து சொல்லணும்னா அதுக்குன்னு மே மேடை பேச்சாளர்கள் அவங்களை கூப்பிடுவாங்க. அரசியல்வாதி கூப்பிட்டு இவ்வளோ அமௌண்ட் ஒன்று கொடுத்து பேச சொல்லுவாங்க. அவங்களுடைய தொழிலே வந்து இதுதான். எந்த ஒரு மீட்டிங் போட்டாலும் போய் அவங்க பேசிட்டு வருவாங்க. அதுக்கு வந்து இவ்வளோ ஒன்று பணம் வாங்கிக்குவாங்க. ஸோ அதே போல் வந்து இந்த பட்டிமன்றம் போட பட்டிமன்றத்தில் பேசுகிறாங்க பாரு, அவங்க அவங்களுக்கும் வந்து இந்த ரெண்டு பத்து அதிபதிகள் வந்து மிக சிறப்பாக இருக்கும். இப்படி இருந்துவிட்டால் ஒருவர் வந்து பேச்சால் வந்து வருமானம் வந்து ஈட்டிக்கொண்டு இருக்கலாம். அதே போல் வந்து அவருடைய பேச்சில் வந்து மிகவும் சாதுரியமாக இருக்கும். அவர் வந்து யாருக்கிட்ட இப்படி பேசணுன்ட்டு மிக திறமையாக பேசக்கூடியவர். அதனால் வந்து ஒருவருடைய ஜாதகத்தில் இரண்டாம் அதிபதி எக்காரணத்துக்கும் கெடாமல் இருப்பது மிகவும் சிறப்பு. அதே போல் வந்து புத பகவான் நன்றாக அமைய அமைந்திருந்தால் அவர் வந்து ஒரு சிறந்த பேச்சாளர் என்று நம்ம சொல்லலாம். ஒரு மேடை பேச்சாளர்னு சொல்லலாம். அதே வந்து அவருடைய தொழிலே வந்து அதுதான் இருக்கும். நன்றி.